Hi, எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
Hi, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, sasti ஆரம்பம்ல, murugar பார்க்காம இருக்க முடியாம இருக்குமா? சி இருக்க முடியுமா?
ஆமாம், என்ன ஸ்டார்டிங்கே ரோல் ஆகுது ரொம்ப.
ரோல் ஆகுது. ஆமாம், டைம் ஆயிடுச்சுல்ல, அதான் ரோல் ஆகுது.
ம் ம் ஆமாம், நான் தான் சொன்னேன் காலையிலே போயிட்டு வந்துடுவோன்னு.
ம், நம்ம தான் எந்திரிச்சு கிளம்ப தெரியாதா?
கேட்கணுங்களா? நம்ம இல்லை, நீங்கள் ரெண்டு பேரும் தான்.
ம், உடனே எங்கள் ரெண்டு பேரும் அவ நாங்கெல்லாம் கிளம்பியாச்சு.
ம்
நான் murugar பார்க்க தான் கிளம்பிட்டோம்.
கிளம்பிட்டோம்.
என்னது, நான் எப்போதுமே sasti ஆரம்பம் மொதல் நாளே கோயில் போயிடுவோம்.
ம் ம் இந்த டைம் போக முடில.
ஆனால் இந்த டைம் வந்து போக முடியும்.
மேடம் முக்கியமான இதில் இருக்காப்புல, கிளாஸ் போயிட்டுருக்காப்புல, அதனால் போக முடில.
ஆமாம், லீவ் இல்லைல்ல. ம், லீவ் இல்லை, போக முடியல. அதனால
நாளைக்கு போக முடியாது. sasti அன்னைக்கும் போக சாயந்தரம் போகலாம்.
சாயந்தரம் தானே.
அதனால தான் சரி இன்னைக்கு நான் வர முடியாதுல்ல, இன்னைக்கு போயிட்டு வந்துடுவோம் சேர்ந்தாப்புல மூணு நேரம் அப்படின்னு கிளம்பியாச்சு.
ஆ சா அதுக்குள்ளே போயிட்டு வந்துடுவேன். ஆமாம், நாளைக்கு sasti எப்படியும் சாயந்தரம் தான் ஆரம்பிப்பாங்க.
ஆமாம், sasti அப்போ இன்னொரு கோயில் போவோம்.
அப்போ வந்து நான் வந்துடுவோம்ல.
இப்போ நம்ம வேறு கோயில் போகிறோம்.
வேறு கோவில் போகிறோம். ரெண்டு கோவில் பிளான் பண்ணி வச்சுருக்கோம்.
ஆமாம்.
ஆனால் எங்கே போகிறோன்னு தெரியல, பார்ப்போம்.
ம் சரி வாங்க போகலாம்.
கிளம்பியாச்சு சார். வா தங்கம். ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, ஹாய் ஹாய் சொல்லு.
ஹாய் சொல்லு. குரங்குட்டி அடிக்கிறத பாருங்க.
சொல்லுன்னா சொல்ல மாட்டோம்.
ஆமாம், திமிரு பிடிச்சது. சரி வாங்க போகலாம்.
சரி, எந்த கோயிலுக்கு போகிறோன்ட்டு வீடியோக்குள்ளே போய் பாருங்கள்.
வாங்க போய் பார்ப்போம்.
நம்ம சேனல் யாராவது புதுசாக பார்த்தீங்கன்னா subscribe பண்ணுங்கள், like பண்ணுங்கள், comment பண்ணுங்கள், share பண்ணுங்கள்.
ம் comment பண்ணுங்க.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ம்
கரெக்டாக போன தடவை ஒன்றாந்தேதியில் வரும்போது சப்பரம் வந்துச்சு. இந்த டைமும் போகும்போது சப்பரம் வருது.
இந்த டைம் அஞ்சாம் தெருவில்.
ஆ ஆறு.
வந்தாச்சு கோவிலுக்கு. என்ன கோவில்? ஆய்க்குடியில் இருக்க முருகன் கோயிலுக்கு தான் வந்திருக்கோம்.
அது அது ஆய் பழசு வேண்டாம், நான் உனக்கு வேற வாங்கி தரேன் அப்புறம்.
கோயிலுக்கு வந்தாச்சு. எந்த கோயிலுக்கு வந்திருக்கோம்னா ஆய்க்குடி கோயிலுக்கு, முருகன் கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். இங்கே எப்போதுமே ஏழு நாளுமே சப்பரம் வரும்.
ம்
ஏழாவது நாள் இந்த எங்கே திருச்செந்தூரில் திருச்செந்தூரில் எப்படி நடக்குமோ அதே மாதிரி தான் இங்கே நடக்கும்.
சூரசம்ஹாரம்.
கோவிலில் வந்து டெய்லி கூட்டம் தான். இன்றைக்கும் சரியான கூட்டம். சரி, சாமி கும்பிட்டுட்டு வந்து பார்ப்போம். இந்த ஸ்டேஜ் தான் கடைசி நாள். சூரசம்ஹாரம் முடிஞ்ச அப்புறம் இங்கே தான் பாட்டு கச்சேரிலாம் வைப்பாங்க. நிற்கவே முடியாது, அவ்வளோ கூட்டம் இங்கே இருக்கும்.
நேற்று இங்கே பாரு,
அப்பா பாரு, அப்பா விரதம் இருந்துட்டு சாமி கும்பிட்டு வந்தாச்சு.
தரிசனம் நல்லபடியாக முடிஞ்சது, சூப்பராக இருந்தது.
நல்லா இருந்துச்சு சாமி, சூப்பராக இருந்துச்சு. ஆனால் கூட்டம்னால டக்கு டக்குன்னு கிளம்ப சொல்லிட்டாங்க.
கூட்டம் இல்லை, நட அடைக்க டைம் ஆயிடுச்சு. அவங்க காலைல நாலு மணிக்கே வந்துட்டாங்களாம்.
அதனால் எல்லாரையும் சீக்கிரமாக கிளம்ப சொல்லிட்டாங்க.
ம் சீக்கிரம் பார்த்துட்டு கிளம்புங்க அப்படின்னு. கூட்டம் கம்மி தான், எல்லாம் சப்பரம் பின்னாடி போயிடுச்சு.
பேர்ப்பாங்க எல்லாமே.
ம்
நாங்கள் நடை அடைக்கிற டைம் வந்ததுனால கொஞ்சம் கூட்டம் இருக்க தான் செய்யுது.
ஆமாம்,
கொஞ்சம் சீக்கிரம் வந்திருந்தோம்னா நல்லா கூட்டம் இருந்திருக்கும்.
இது கரெக்டான டைம், நல்ல தரிசனம்.
கரெக்டான டைம். சாமி கும்பிட்டு வரோம், கரெக்டாக நிறைய அரைக்க போகிறாங்க. சாமி கும்பிட்டாச்சு.
எங்களுக்கு பின்னாடி ஒரு குட்டி murugar சேட்டை பண்ணிகிட்டு இருக்காரு.
ஆமாம், ஸ்டேஜ் போட்டிருக்காங்க, அதில் விளாண்டுட்டு இருக்கான். அப்புறம் நிறைய பேர் வந்து விரதம் இருப்பீங்க. எல்லாருக்கும் நீங்கள் வேண்டது கண்டிப்பாக நிறைவேறும்.
ம்
அப்புறம் இங்கே வந்து ஏழு நாள் விரதம் இருந்து இங்கேயே தங்கியிருப்பாங்க. சில பேர் இங்கேயே தங்கியிருந்து விரதம் முடிஞ்சோடனே தான் மறுநாள் திருக்கல்யாணம் பார்த்துட்டு போவாங்க.
ம் ஆமாம்,
அதுக்கப்புறம் தான் போவாங்க. அதுக்கப்புறம் இங்கே ஒரு குளம் இருக்குது, வாய்க்காலா?
ஆறு வாய்க்கால்
ஆ, வாய்க்கால் இருக்குது. அங்கே வந்து இப்போ ஏதாவது வேண்டியிருந்தாங்கன்னா வேண்டியிருந்தாங்கன்னா அவங்க படி இருக்கும்ல, அந்த படியை வந்து பாயசத்தை வச்சு படி பாயசம் சாப்பிடுவாங்க.
படி பாயாசம் அப்படின்னு ஒரு வேண்டுதல் அங்கே உண்டு.
வேண்டுதல் இருக்குது, அது பண்ணோம்னா கண்டிப்பாக நினச்சது நிறைவேறும்.
அது இன்னைக்கு காமிக்க முடியல, இப்போ எப்போ தெரில.
கா லைட்டாக எடுத்திருக்கேன், அதை பாருங்கள். அந்த படியில் தான் பாயசம் வச்சு அதை அப்படியே சாப்பிடுவாங்க. வேண்டது கண்டிப்பாக நிறைவேறும். அப்புறம் நிறைய பேர் வேண்டியிருப்பாங்க, அதுக்காக உங்களுக்கும் சேர்ந்து சாமி கும்பிட்டு வந்திருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் நினச்சதும் நடக்கும்.
ஓகே.
நாளைக்கு வந்து சூரசம்ஹாரம். நாங்கள் வந்து நாளைக்கு எங்கள் ஊரில் பாவூர்சத்திரம் வெண்ணிமலை முருகன் கோயிலுக்கு தான் நாளைக்கு போவோம்.
வெண்ணிமலை முருகன் கோயில்
அதனால் இன்றைக்கி நைட்டு வேலையை முடிச்சுட்டு வருவேன்ல, அவள் எப்படியும் வருவேன் கண்டிப்பாக.
போவாங்க. ஆமாம்.
போய் அங்கேயும் போய் நல்லபடியாக சாமி கும்பிட்டுட்டு விரதத்தை முடிச்சிடணும்.
சரி, அதுதான் எல்லாம் நல்லபடியாக வேறு இருங்க, நினச்சா நடக்கும்.
வேறு நினச்சது கண்டிப்பாக நடக்கும். நானும் அப்படி தான் விரதம் இருந்தேன். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் விரதம் இருந்தேன்.
ம் அப்புறம் அந்த குட்டீஸ் இங்கே பாரு,
விரதம் அதான் இந்த குட்டி அங்கே பாரு அங்கே பாரு.
குட்டி முருகை கிடைச்சார்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் செப்டம்பர் அக்டோபரில் சஷ்டி விரதம் இருந்துச்சு.
ஆமாம் ஆமாம்,
அண்ணன் சஷ்டி, ஆமாம், அக்டோபரில் விரதம் இருந்தேன். நவம்பரில் வந்து கன்ஃபார்ம் ஆச்சு.
கன்ஃபார்ம் ஆச்சு.
ஒரே மாதம்தான் நினச்சது அப்படியே. அதே மாதிரி நீங்களும்
என்ன உங்களுக்கு
என்ன வேண்டுதலோ அந்த ஏழு நாளும்
நல்லபடியாக வேறு இருங்க.
நல்லபடியாக விரதம் இருங்க, கண்டிப்பாக நினச்சது நடக்கும்.
ஓகே, வாங்க, நாளைக்கு முருகரை சந்திப்போம்.
அவ்வளோதான், கிளம்ப வேண்டியதான். அப்படி தென்காசி போயிட்டு அப்படியே வீட்டுக்கு போக போகிறோம்.
வீட்டுக்கு போகணும்.
அப்படியே பார்க்கலாம்.
ம் இங்கே ஐஸ்கிரீம் வந்தோடனே ஐஸ்கிரீம் பாக்ஸை பத்திரம் தூக்கியாச்சு. அப்படியே ஒருத்தி திட்டு வாங்கிட்டு உட்காந்துருக்கோம். பஸ்ஸில் உயிர் போது ஒவ்வொரு கடையாக பர்ச்சேஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். கலர்ஃபுல்லாக இருக்க. நேத்திக் ஹாய்.
ஜூஸ்னால் போதும், எல்லாம் ஜூஸு, ஐஸ்கிரீம்.
எனக்கு வேணாம், எனக்கு வேணாம்.
ஆமாம், அவள் அப்பாவுக்கு சொன்னதை அவர் குடிச்சிட்ருக்காரு. எனக்கு ரோஸ் மில்க் ரெடி ஆகிட்டு.
அப்பா கொஞ்சம்
இவன் ஐஸ்கிரீம் ஜூஸை பார்த்தோன்னா ஐஸ்கிரீம் வச்சு வச்சு இங்கே இருக்கு, இங்கே வச்சு வச்சு.
வந்து அப்பாவுக்கு கொஞ்சம்.
அவ்வளோதான் ஃபேமிலிஸ். murugar நல்லபடியாக பார்த்துட்டு வந்துட்டோம். murugar பார்த்ததுக்கப்புறம் தான் மனசு நிம்மதியாக இருக்குது. இல்லை நிறைய பேர் இந்த மாதிரி விரதம் இருப்பீங்க. விரதம் இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக நினச்சது நடக்கும். murugar நிறைய சோதிப்பார், ஆனால் கண்டிப்பாக கைவிடவே மாட்டார். அதனால் நம்பிக்கையோடு விரதம் இருங்க, எல்லாருக்குமே நல்லதே நடக்கும். சாமியை பார்த்துட்டு அதுக்கப்புறம் அப்படியே தென்காசி கிளம்பி கொஞ்சம் பர்ச்சேஸ்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு அப்படியே கிளம்பி வந்துட்டோம். வர வழியில் மீன் பிடிச்சிட்டு அதெல்லாம் எடுத்து சேல்ஸ் கொண்டுட்டு போனாங்க வச்சு அதை அப்படியே கொஞ்சம் பார்த்துட்டு அப்படியே கிளம்பி வந்தாச்சு. நாளைக்கு வந்து கோவிலுக்கு போகிற சூரசம்ஹாரம் நடக்க வீடியோ போடுவேன். எல்லோரும் மறக்காமல் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை யாராவது புதுசாக பார்த்தீங்கன்னா subscribe பண்ணுங்கள், like கம் like பண்ணுங்கள், comment பண்ணுங்கள், share பண்ணுங்கள். வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அடுத்த சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.